பிரான்சில் கடுமையாகும் புதிய சட்டம், ஜனாதிபதி மேக்ரோன் அறிவிப்பு. பிரான்சில் இறுக்கமான சட்டங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் அண்மைய காலமாக சிறுவர்கள் மீது இடம்பெறும் வன்முறைகளை தடுக்க இறுக்கமான சட்டங்களை உருவாக்குவது தொடர்பில் ஜனாதிபதி சில கருத்துக்களை வெளியிட்டார். பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை மற்றும் குடும்ப வன்முறைகளை முறைப்பாடு செய்யவும் மிக விரைவாக போலீசாரை அழைக்கவும் பல்வேறு திட்டங்களை அரசு கொண்டுள்ளது. அதேபோன்று சிறுவர்கள் மீதான வன்முறைகளை தடுக்கவும் பல இறுக்கமான சட்டங்கள் கொண்டுவரப்படும் என ஜனாதிபதி மேக்ரோன் தெரிவித்தார். பெண் கொலைகள் வாட்டி வதைத்த போதும் நாம் ஒரு கூர்னெல் வரைவை உருவாக்கினோம் என்று அது பலனளித்துள்ளது. பெண் கொலைகளின் கொடூர சமூகத்தை ஆக்கிரமித்த போது குடும்ப வன்முறையில் நாங்கள் இதனை தொடங்கினோம். இது அனைவரையும் மேசையை சுற்றி வரவும் இன்று நாங்கள் வேலை செய்யும் முக்கிய முடிவுகளை உருவாக்கவும் அனுமதித்தது. இது போன்ற ஒரு வரைவை ஒரு சிறுவர்கள் பாதுகாக்கவும் உருவாக்குவோம். சிறார்களுக்கு எதிரான வன்முறை பிரச்சினையிலும் அதே அளவிலான அணிதிரட்டலை நான் கேட்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறார்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் அவர்களுக்கு எதிரான தடைகளை கடுமையாக்குவது என்பது நிர்வாகத்தின் தற்போதைய பிரச்சினைகளில் ஒன்றாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முடிவில் மேக்ரோன் இதனை குறிப்பிட்டார்.